நானே சனீஸ்வரன், நானே ஈஸ்வரன். நான் அப்புறம் ரெண்டு பேரும் ஒண்ணுதானா? புண்ணியவான்களுக்கு ஈசன், பாவிகளுக்கு சனீசன், பண்புடைய மக்களுக்கு திருமகள், பண்புள்ள மக்களுக்கு மூதேவி. ஆகவே இந்த இது கருத்துக்கள் எல்லாம் லகு கொஞ்சம் கசப்பாக இருக்க, நான் பேசுறது கசப்பாக இருக்கலாம். ஆகவே எனக்கு அதிக நேரம் பேசக்கூடாதுன்னு கட்டளை வந்திருப்பதனாலே நீங்களெல்லாம் திருமகள் கடாட்சம் பெற வேண்டும். திருமகள்னா நல்ல பண்புள்ள வாழ், பண்புள்ள செல்வத்தை பெருக்கி செற்று செல்வத்தை பெற்று வாழ வேண்டும். அது நெறி கடந்த பொருளாக இருந்தாலும் அதுவும் பிரச்சனை வந்துடும். நெறிக்கு உட்ட உட்பட்ட பொருள் தான் உங்களுக்கு கை கூடும். நெறி கடந்த பொருள் அது கை விட்டு போகும், துன்பத்தை தந்துட்டு போகும் நான் வள்ளுவன். ஆகவே எல்லாவற்றுக்கும் மாதம் இருவருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். தினம் பூஜை செய்து பழக வேண்டும். பூஜை செய்ய கேட்கும்போது ஆசானை கேட்கணும். திருஞான சம்பந்த அகத்தீசா நந்தீசா அடியின் மனிதாபிமான உள்ளவனாக வாழ வேண்டும். ஏன்னா அது வேணும் இது வேணும்னு கேட்குறேன். நான் இல்லை வேணாவே, அதெல்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் என் நிலையில்லாதது. சக்கரவர்த்தியாக இருந்தாலும் நிலையில்லா வாழ்க்கை பெற்றவன். இன்றைக்கி இருப்பான், நான் செத்து போவான். இந்த உலகத்தில் நான் எதையும் விரும்பலை, நான் மனிதாபிமான உள்ளவனாக வாழ வேண்டும். ஏய், இவ்வளோ பெரிய உயர்ந்த கேள்விகள் இல்லை, மனிதாபிமானவனா நான் ஜீவத்தை உள்ளவனாக வாழ அருள் செய்ய வேண்டும். அடே, இதை விட பெரிய கேள்வி, நான் உன்னை நான் உணர அருள் செய்ய வேண்டும். அது அதை விட பெரிய கேள்வி. அடியேன் என்னை நான் உணர அருள் செய்ய வேண்டும். அது அதை விட பெரிய கேள்வி. அப்போ நான் வந்து பொல்லாத வறுமையில் இருக்கிறேன், வறுமை தீர வேண்டும். அப்படியே நீ செல்வத்தை கொடுத்தாலும் அது ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பக்குவத்தையும் தர வேண்டும். ஆகவே உன் திருவருள் கடாட்சத்தால் என்னது கேட்க வேண்டும் என்று எனக்கு தெரியாத தடுமாறினேன். எதை கேட்டால் உன்னிடம் பெறுவது, நீ என்னிடம் நேரம் சொல்ல மாட்டேன். எதை கேட்டு உன்னிடம் பெறுவதென்று எனக்கு அறிவில்லாது இருந்தேன். உன் திருவருள் கடாட்சத்தால் உன் ஆசியை பெறுவதற்கு எனக்கு அருள் செய்ய வேண்டும். வேற ஒன்று வேணாம் ஐயா, தினம் தினமும் நாமத்தை சொல்வதற்கு உனக்கு அருள் செய்ய வேண்டும்.